அடுத்து மூன்றாவது அழிந்து போன சொர்க்கத்தை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். நான் இப்பொழுது பேசப்போவது மொஹஞ்சதரோ ஹரப்பா. இந்தியாவுக்கு வந்துட்டோம். இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் உங்க எல்லாருக்கும் தெரியும். சிந்து சமவெளி நாகரிகம். ஸோ இது வந்து நீரை பராமரிக்க தவறியதால், ஏற்கனவே ரெண்டு பார்த்துட்டோம். முதல் ஈஸ்டர் ஐலண்ட் மரத்தை வெட்டியதால், இரண்டாவது நம்ம பார்த்தோம் கிரீன் லேண்ட், அவங்க என்னத்தை அழிஞ்சு போனாங்கன்னா மண்ணை பராமரிக்க தவறியதால். இது மூன்றாவது மொஹஞ்சதரோ ஹரப்பா சிந்துவெளி சமவெளி நாகரிகம், இதில் நீரை பராமரிக்க தவறியதால். ஸோ இது நம்ம கதைங்க, நம்ம டிஎன்ஏல இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, பாதி பேர் அந்த சிந்து சமவெளியிலிருந்து தப்பிச்சு வந்த டிஎன்ஏ தான், மரபணு பண்பணு நம்ம கிட்ட இருக்கு. ஆரியர்கள் கொஞ்சம் பேர் இருந்தாங்க, திராவிடியர்கள் இருந்தாங்க. ஸோ அவங்கெல்லாம் அங்கே வந்து அழிவை சந்தித்தவர்கள் தான். ஆனால் தப்பிச்சு வந்து இன்னைக்கு வந்து நம்ம சர்வைவல் ஆஃப் the fittest, வலியோன் வாழ்வான். ஸோ அதனால நம்ம வலியோனா இருக்கோம், அதனால நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் வலிமை இல்லாதவங்கெல்லாம் காணாமல் போயிட்டாங்க. ஸோ ஏறக்குறைய நீங்கள் பார்க்குறவங்கள பாதி பேர் இல்லை, முக்கால் பேர் அந்த சிந்து சமவெளி நாகரிகத்தில் வந்த பிளட் லைன் தான் இது, நம்ம ரத்தத்தில் இருக்கு. ஸோ அதனால தான் அந்த தண்ணி என்னவே நம்ம உஷாராக இருக்கணும். ஏன்னா தண்ணி தான் நமக்கு யமனாவும் இருந்திருக்கான், நமக்கு வந்து அமுத சுரபியாகவும் இருந்திருக்கு. So water is always very very important நம்ம சிந்து சமவெளி மக்களுக்கு. அங்கு ஐந்து நதிகள் பாய்ந்து கொண்டிருந்தன. இப்போ நான் எப்போ பேசுகிறேன், கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால் மூணாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் கதையை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்றைய டைம் எடுத்தோம்னா அஞ்சாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அங்கு மக்கள் குடியேறி வாழ ஆரம்பித்திருக்கிறார்கள். அதுதான் புதைப்பொருள் ஆராய்ச்சி காட்டுகின்றது. அப்பெல்லாம் சமுதாயங்கள் எல்லாம் கடற்கரை ஓரமாகவும் நதிகளின் ஓரமாகவும் தான் குடியேறினார்கள். முக்கியமாக நதிகளின் ஓரத்தில். இப்போ நான் பேசுறது வந்து சிந்து சமவெளி, அதாவது இண்டஸ் ரிவர். மொத்தம் அஞ்சு ரிவர் இருந்திருக்கு. இன்றைக்கு இந்தியாவில் மூணு இருக்கு. அப்போ அது எல்லாமே இந்தியாவில் ஐந்து ரிவர்ஸ் அப்போ இருந்திருக்கு. அந்த அஞ்சு ரிவர்ஸ்ல இப்போ இன்னும் இருக்கு, ஒரே ஒன்று ஆறாவது ரிவர் மட்டும் இல்லை. அந்த ஃபர்ஸ்ட் இப்போ ஐந்து ரிவர் இருக்கிறத பற்றி நான் சொல்றேன். இந்தியாவில் இருக்கிறது மூணு இருக்கு, சரியா? சட்லஜ், பியாஸ் அண்ட் ரவி, மூன்று ரிவர்கள். சட்லஜ், பியாஸ், ரவி இந்தியாவில் இருக்கு. அதாவது இவையெல்லாம் இண்டஸ்ல போய் சேர் கலக்கக்கூடிய துணை நதிகள் தான். இப்ப பாகிஸ்தான்ல ரெண்டு இருக்கு, ஒன்று ஜேலும், இன்னொன்னு செனாப். ஜேலும் செனாப். ஸோ ஜேலும், செனாப், ரவி, சட்லஜ் அண்ட் பியாஸ்.